கல்வியில் சரிந்த தமிழ்நாடு. அப்பா ஸ்டாலின் அவர்கள் கல்வியில் திமுக அரசுதான் சிறந்தது என்று எவ்வளவோ பொய் சொல்லி பார்த்தார். ஆனால் அதையெல்லாம் மக்கள் நம்ப தயாராகவில்லை என்றவுடன் சினிமா நடிகர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளை வைத்து பல உருட்டுக்கள் உருட்டியும் நம்பாத மக்களை ஏமாற்றுவதற்காக தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியை வரவழைத்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று கண்துடைப்பு நாடகத்தை நடத்துகிறார் நம்ம ஸ்டாலின். தமிழ்நாட்டில் கல்வி நிலை குறித்த வரலாற்று பார்வையை எடுத்தால் அப்பா ஸ்டாலின் ஆட்சியில் கல்வித்துறை எவ்வளவு முன்னேற்றம் அடைந்துள்ளது என்பது சரிபார்க்கப்பட வேண்டிய முக்கிய கேள்வியாகும். செயலாக்க திட்டங்கள் நிறைவேறி உள்ளனவா, மாணவர்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்னென்ன என்பதையும் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தில் மொத்தம் 31,000 அரசு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் சுமார் 19 லட்சம் மாணவர்கள் படித்து வருகின்றனர். ஆனால் கடந்த ஆண்டுகளில் பல அரசு பள்ளிகள் மூடப்பட்டு மாணவர்களுக்கு பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நடப்பாண்டு மாணவர் சேர்க்கை இல்லாத காரணத்தால் 207 அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. குறிப்பாக நீலகிரி 17, சிவகங்கை 16, திண்டுக்கல் 12, சென்னை, ஈரோடு, மதுரை தலா 10 பள்ளிகள் மூடப்பட்டிருப்பதாக தொடக்க கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். 2021-25 காலத்தில் அறிவிக்கப்பட்ட 25 முக்கிய கல்வி திட்டங்களில் 8 மட்டுமே முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் 955 கோடிக்கு மேல் மதிப்புள்ள ரோபோட்டிக்ஸ், ஸ்மார்ட் வகுப்பறைகள் மற்றும் டெக்னாலஜி பயிற்சி திட்டங்கள் செயல்படவில்லை. இதனால் மாணவர்கள் தங்களின் திறனை மேம்படுத்த மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் பள்ளிக் கல்விக்கான நிதி ஒதுக்கீட்டில் அதிமுக ஆட்சியில் 18.5% ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் 13.4% குறைந்திருக்கிறது. கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட்டதாக ஸ்டாலின் பேசினாலும் இந்த புள்ளி விவரங்கள் அப்பா ஸ்டாலின் ஆட்சியின் கல்வி மேம்படுத்தும் நிலையை வெளிப்படுத்துகின்றன. தற்போது கல்வியின் ஆண்டு நிலை அறிக்கைப்படி தமிழ்நாடு 27 மாநிலங்களில் 20வது இடத்தில் உள்ளது. அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் திறன் ஆய்வில் கழித்தல் 22.7%, வாசிப்பு 34% என முன்பை விட குறைந்துள்ளது. அதேபோல புதிய ஆசிரியர்கள் நியமனத்தில் தாமதம், கல்லூரிகளில் முதல்வர் இல்லை போன்ற பிரச்சனைகள் கல்வித்துறையில் தொடர்கதையாக இருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல்கள், போதைப்பொருள் பயன்பாடு, வன்முறை மற்றும் பாதுகாப்பு குறைவு போன்ற பிரச்சினைகளால் தமிழகத்தின் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது.
ADMK ஆட்சியை ஒப்பிடுகையில் திமுக ஆட்சியில் கல்வித்தரம் மிகவும் குறைந்திருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த 5 ஆண்டுகளில் தமிழகத்தின் கல்வித்துறை பல திட்டங்களை நிறைவேற்ற முடியாமல் திமுக அரசு திணறுகிறது. மாணவர்களின் தரம் குறைந்திருக்கிறது. ஆசிரியர் பற்றாக்குறை, பள்ளிகள் மூடல் மற்றும் சமூகம் சார்ந்த சவால்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இதனை எல்லாம் மறந்த நம்ம முதல்வர் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற தலைப்பில் விழாவை நடத்தினார். இது அவரை பாராட்டுவதற்காக அல்ல, மாணவர்களுக்கு படிப்பு மீது ஆர்வம் ஏற்படுவதை உறுதிப்படுத்தவும் தெலங்கானாவில் செயல்படுத்தும் நல்ல திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் பெருமை பேசுகிறார். முதலில் மாணவர்களின் பிரச்சனைகள் முழுமையாக தீர்ந்த பிறகு மேடை நாடகங்கள் நடத்துங்கள் என பெற்றோர்கள் இந்த விடியா அரசை சாடுகின்றனர்.